இப்போ இந்த நம்ம ஸ்ரீ டிவியில் பேசினா தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு தெரியும். ஏற்கனவே இந்து முன்னணி அவங்களுடைய சமூக வலைதளங்கள்லையும் கூட பதிவு போட்டிருக்காங்க. வேறு எந்த இடங்கள்லையும் இந்த செய்தி பெரிதாக பேசப்படவில்லை. அப்படிங்கிறப்பலேருந்தே தெரியும் இது யார் சம்பந்தமாக இந்த பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு ஓரளவு கூடகமாக தெரிஞ்சிருக்கும்.
இந்து சாமியார் இருந்தால் இத்தனை நேரம் தமிழ்நாடே ரெண்டா பிளந்து அரபிக்கடலும் இந்திய பெருங்கடலும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த கடல் இருக்கு பாருங்க, இந்த முக்கடலும் தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து ஏதாவது ஒரு சாமியார் மரத்தடியில் அவர் கிளிஜோசியம் சொல்றவரா இருந்தா கூட, நான் கிளிஜோசியம் சொல்றவரா இருந்தா கூட இல்ல, கிளிஜோசியம் சொல்றவரையா தர தரன்னு இழுத்துட்டு போய் 10 போலீஸ் புடை சூழ, நான் இனிமே சொல்ல மாட்டேங்க, நான் ஜோசியமே சொல்ல மாட்டேங்கிற அளவுல டீல் பண்ணியிருக்காங்க.
இந்த போலத்தில் முடிச்சிடார்.
அதனால கண்டிப்பா இது வந்து அந்த அளவுக்குலாம் பூதாகரமா ஆகலைங்கிறதுனால அப்ப இந்து சாமியார் இல்லை. அப்ப சொல்லுங்க, விஷயத்த சொல்லுங்க.
இந்த பொன்மார் அப்படிங்கிற வில்லேஜ் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அங்கே வந்து ஒரு சர்ச் இருக்குது. அங்கே வந்து பாஸ்டராக இருக்கிறார் விமல்ராஜ் அப்படிங்கிறவர். அவருடைய மனைவி வைஷாலி அப்படிங்கிறவங்க, அவங்க மும்பையை சேர்ந்தவங்க. இவர் அங்கே மும்பையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப எப்படியோ தொடர்பு வந்து பாவ மன்னிப்பு எங்கேயோ கொடுத்தாரா என்னன்னு தெரியல, அவங்களோட தொடர்பு ஏற்பட்டு பிறகு அவங்களுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. ஆனால் அந்த பெண் மீது ஏதோ ஒரு சந்தேகம் இருந்ததுனால அவர் வந்து அந்த பில்லோவை வச்சு கொன்னுட்டாரு அப்படின்னு. ஆரம்பத்தில் வந்து உடம்பு சரியில்லாமல் அவர் ஏதோ இறந்துட்டாங்கன்னு சொல்லி அவரை புதைக்கக்கூடிய அந்த ப்ரொசீஜர்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் ஒரு டவுட்டு வந்து இருக்கணும்னு அந்த காயங்கள் ஏதோ பட்டிருக்கா அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் திரும்ப எடுத்து பார்க்கும் பொழுது அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்குது. இப்போ நீங்கள் சொன்னது மாதிரியே இது எங்கேயோ ஒரு ஆசிரமத்திலேயோ ஒரு எங்கேயோ வேற ஒரு இடத்துல நடந்திருந்தால் இதை பற்றி பெரிய அளவு உதாரணமாக பேசப்பட்டிருக்கும். ஆனால் ஒரு கிறிஸ்துவ பாதிரி இப்படி செயலில் செய்திருக்கிறதுனால இது சம்பந்தமாக பெரிய அளவில் பேசப்படாமல் இருக்கிறதே இந்த செய்தி எப்படி பார்க்குறது?
நீங்க இந்த கிறிஸ்துவ பாதிரிகளை பற்றியும் மதபோதர்களை பற்றியும் தினசரி ஏதாவது ஒரு செய்தி, நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதிகள்லையுமே ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பா ஒரு செய்தி இல்லாம இருக்கிறதே கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணமா நான் பார்க்கறது என்னன்னா, காட்டுமன்னார்குடியிலிருந்து மணல்மேடு மயிலாடுதுறை போற வழி வந்து கிட்டத்தட்ட ஒரு 28 கிலோமீட்டர். அதுவும் அந்த மணல்மேடுக்கும் காட்டுமன்னார்குடிக்கும் நடுப்புற ஒரு கிராமம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கிராமம் இல்லை 6 கிராமம் தான் வருது. அதில் ஒரு கிராமத்தில் கூட கிறிஸ்துவர்களே கிடையாது. ஆனால் 3 சர்ச்சு வழியில் கொண்டு வந்து கட்டிட்டான். என்ன அவசியம்? அந்த அந்த வழியில் என் ரூட்டில் நிலம் ஒரு 300 ஏக்கர் 400 ஏக்கர் சாகுபடி செய்யக்கூடிய நிலத்துக்கு நடுப்புற கொண்டு வந்து ஒரு சர்ச்சை மெயின் ரோடில் கட்டியிருக்கான். அதுக்கும் அரசியல் பின்புலம் இருக்குது. என்ன அவசியம்? இது நீங்கள் தேடினீங்கன்னா, இதுக்கான பதிலை தேடினீங்கன்னா, இதெல்லாம் இந்த மாதிரி இந்த விமல்ராஜ் மாதிரி மத போதகர்களுடைய செக்ஸ் வெறி, பண வெறி, அந்த அதிகார மமதை, இதெல்லாம் நீங்கள் அடித்து நொறுக்க முடியும். ஆனால் துரதிருஷ்டவசமாக என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த செய்தியை நம்ம உண்மையாக பேசினா கூட இதை மாற்று சிந்தனையுடைய கம்யூனிஸ்டுகளோ இல்லைன்னா காங்கிரஸ் கட்சியே இப்போ வந்து கிட்டத்தட்ட எப்படி ஆயிடுச்சுன்னா இன்னொரு கம்யூனிஸ்ட், இன்னொரு டிகே டிஎம்கே மாதிரி ஆயிடுச்சு. டிகே டிஎம்கே கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாருமே இந்த கும்பல் எல்லாமே சேர்ந்து, அதுவும் இந்த பத்திரிகையாளருங்கிற போர்வையில் இருக்கிறவங்க, ஏய் நீ எதுக்கு கிறிஸ்துவத்தை பற்றி பேசுற, நீ ஏன் கிறிஸ்துவத்தை பற்றி பேசுற? மெஜாரிட்டி கம்யூனிட்டியில எங்கேயோ நடக்கக்கூடிய தவறுகளை அதுக்கு கரெக்டிவ் மெஷர் நாம எடுக்கும்போது கூட நீ தப்பு நீ தப்புன்னு பொழுதேனிக்கே என்னை பிடிச்சி அரைஞ்சிக்கிட்டே இருக்க. ஆனா அவன் மைனாரிட்டி மைனாரிட்டின்னு சொல்ற, ஆனா பொழுதேனிக்கும் ஏதாவது பச்சை புள்ளையிலேருந்து 100 வயசு கழிவு வரைக்கும் எவ்வளையுமே விட மாட்டான். ஆனா அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டீங்க. ஏன்டா நடவடிக்கை எடுக்கலன்னு, ஐ நீ மதவெறியன்கிற என்ன பார்த்து. இதுல இந்த விமல்ராஜ் மேட்டர்ல அந்த லேடிக்கு தமிழே தெரியாது. ஆக்சுவலா இந்த விமல்ராஜ் மட்டும் இதுல குற்றவாளி கிடையாது. அந்த ஒரு பாதிரியார் பேர் இன்னொருத்தர், அவர் வந்து
பக்த சிங், பக்த
பக்த சிங்னு ஒரு பிஷப் இருக்கார். ஒரு அவங்களுக்கான ஒரு பிஷப் இருக்கார். இவங்களுடைய இவரெல்லாம் எங்கே வராருன்னா, நம்ம ராஜ்பவன் இருக்குல்ல, கவர்னர் அஃபிஷியல் இது ராஜ்பவன், அந்த மெயின் கேட்டை விட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த கேட்டு ஒன்று இருக்கும், நாமெல்லாம் உள்ளே போகிறதுக்கான கேட்டு.
ம்
அதை ஒட்டி ஒரு கோவில் இருக்கா, அந்த கோவிலேருந்து கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா ஒரு சர்ச் இருக்கும்.
ம்
அந்த சர்ச்சுக்கு அசோசியேட்டடாக இருக்கிறவங்க தான் இந்த பக்த சிங், இந்த விமல்ராஜ் எல்லாருமே. இந்த பக்த சிங்கோட பீரியடு வந்து லாஸ்ட் மார்ச்சோட 2024 மார்ச்சோட முடிஞ்சிருச்சு. ஆனால் அவர் வந்து எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமையை கருணாநிதி எப்படி தன்னுடைய கைக்குள்ளே வச்சிருந்தாரோ அதே மாதிரி பக்த சிங்கும் அதுக்கு தேர்தல் வேற இப்போ அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு வந்து அந்த அந்த சபைக்காக வந்து 2000 குடும்பமும் 3000 குடும்பமும் இருக்குது. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 1 லட்சம் ரூபா 1.5 லட்சம் ரூபா கைவிட்டு கொடுத்து ஓட்டு போட சொன்னாங்க. என்ன காரணம்னா, வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட அவங்களுக்கு 1.5 ஏக்கர் நிலம் இருக்குது. அதை வந்து இப்போ பார்க்கிங்க்கு கொடுக்கறதுக்காக அலாட்மெண்ட்டில் அதுக்கு 2 கோடியோ 3 கோடியோ கை மாறுது. அதோடு இல்லாமல் இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 30-40 எய்டட் ஸ்கூல் இருக்குது. நான் சொல்கிறது உள்ளே நடக்கக்கூடிய மத விஷயங்களை சொல்லாமல் அரசாங்கத்தோட எய்டு வாங்குறாங்க பாருங்க. அந்த எய்டட் ஸ்கூலில் இவங்க டீச்சராக யாரை போடுறாங்கன்னா ஒவ்வொரு பாஸ்டரோட பொண்டாட்டியும் அங்கே கொண்டு வந்து போட்டுருவாங்க. காமன் மேன் அங்கே போக முடியாது. திமுகவில் எப்படி அந்த திமுகவில் ஒன்றிய தலைவரோட பொண்டாட்டியோ மச்சானோ தான் ஒன்றிய கவுன்சிலராக வர முடியும். அதே மாதிரி இந்த சர்ச்சில் எப்படின்னா இந்த இவரோட பாஸ்டரோட பொண்டாட்டி தான் 10ஆம் கிளாஸ் படிச்சிருந்தாலும் 12ஆம் கிளாஸ் படிச்சிருந்தாலும் அவங்க தான் டீச்சராக வர முடியும். ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு டீச்சராக இருக்கக்கூடிய அவலங்கள்லாம் இந்த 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 பள்ளிக்கூடங்களில் ஏற்பட்டிருக்கு. அந்த ராஜ்பவனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த சர்ச்சு நிர்வாகத்துக்கு கீழே தான் இந்த விமல்ராஜ்லேருந்து பல பேர் உருவாகி அவங்களுக்கு இன்னி வரைக்கும் அந்த பக்த சிங் தான் இருக்காரு. இந்த பக்த சிங் பேர்லேயே பல்வேறு அலிகேஷன்ஸ்.
அதாவது தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயுங்கிற மாதிரி பக்தசிங் 8 அடி பாஞ்சா இவர் 16 அடி பாயிறார். பக்தசிங் வந்து அவருக்கு கீழே இருக்கக்கூடிய பாஸ்டர்ஸு, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய ஊழியம் பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இவர் தவறான முறையில் அவங்கள பயன்படுத்தி புள்ள பெற்று அந்த சில ஃபோட்டோ ஆதாரங்களும் என்கிட்ட இருக்குது. பல பேர் அங்கே உள்ளே இருந்து கொடுத்ததும் இருக்குது. இது இந்த பக்தசிங்கோட இதில் தான் செல்வாக்கை வச்சு தான் இவரும் பிரயாணிக்கிறார். இப்போ இந்த விமல் ராஜம் இன்ஸ்பிரேஷனே அவர் வந்து மத போதகத்துல போதனையில மட்டும் இவர் குரு இல்லை, எல்லா விஷயத்திலையுமே கேடுகட்டத்தனத்திலேருந்து கொலையிலேருந்து கற்பழிப்பிலேருந்து புள்ள கரைக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே இந்த பக்தசிங்கும் இவரும் ஹேண்ட் இன் க்ளவ்.
ஸோ அவருக்கு இன்ஸ்பிரேஷனே பக்த
இந்த விமல்ராஜோட சம்சாரத்தை வந்து இவர் விமல்ராஜ் சந்தேகப்பட்டு கொன்னாரு, பேசினாரு, தலையணை வச்சு அழுத்திட்டாரு. அதெல்லாம் தாண்டி அந்த அம்மா இருக்காங்கல்ல, இறந்து போனாங்களே வைஷாலி, அவங்களுக்கு இவர் மேலே பயங்கர டவுட்டு.
வைஷாலி,
இந்த ஆள் ஏதோ பண்ணுறான், நாள் மைனர் குஞ்சா இது பண்ணிட்டு இருக்கான்ட்டு அவருடைய ஃபோனை கொடுன்னு சொல்லி பல பல காலகட்டங்களில் தகராறு நடந்து இவங்களுக்கு குழந்தைங்க வேற இருக்கு. ஆனால் இந்த விமல்ராஜ் தன்னுடைய தவறை மறைக்கிறதுக்காக இந்த அம்மாவை கொன்னுட்டு நீங்கள் சொன்ன மாதிரி குழியெல்லாம் வெட்டியெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அப்புறம் தான் சந்தேகம் வந்து postmortem report it was awaited. நேத்தி வரைக்கும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு நான் கேட்டிருந்தேன், வரதை வாங்கி கொடுங்க, பார்த்துட்டு ஃபர்தராக கொண்டு போகணும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த விமல்ராஜ் பேரில் நடவடிக்கை எடுக்கிறதுக்கே காவல்துறை வந்து எவ்வளவு தூரம் மும்முரமாக செயல்பட்டு நீதி அந்த இறந்து போன வைஷாலிக்கு நீதி கிடைக்குங்கிறது தெரியல. என்ன காரணம்னா, அந்த பக்தசிங் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பவர் சென்டரை பிடிச்சி கையில் வச்சிருக்காரு. அதனால தான் பக்தசிங் இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் தப்பிச்சுக்கிறாரு. ஏன்னா 2-3 பத்திரிகையில பக்தசிங்கை பற்றி போன தடவை வந்திருந்தது, இந்த விமல்ராஜை பற்றியும் வந்திருக்கு. அருகதை இல்லாதவங்களெல்லாம் கொண்டு வந்து அவங்களுக்கு அதுக்கான தன்னை வளர்த்துக்காதவங்களெல்லாம் கொண்டு வந்து இவராகவே ஒவ்வொரு பொசிஷனில் கொண்டு வந்து பக்தசிங்கும் இந்த விமல்ராஜும் சேர்ந்து இவங்களுடைய காமக்களியாட்டங்கள்லேருந்து கையூட்டுகள்லேருந்து ஒரு இறை நம்பிக்கையே வச்சு மோசடி செய்யும் கூட்டமாக இது இருக்குது. இது ஏன் தமிழ் ஊடகம் இது வரைக்கும் எதை பற்றியும் பேசலைன்னு நினைக்கிறேன். சில பேர் கூட நினைக்கலாம், எல்லா ஊர்லேயும் டெய்லி இந்த பிரச்சனை வருதுன்னு சொல்கிறீங்களா, அப்போ டெய்லி விவாதமாக வைக்க முடியும் அப்படின்னு. ஆனால் இது வந்து ஒரு ஹீனியஸ் கிரைம். ஒரு குழந்தை நிராதரவாக அனாதையாக்கப்பட்டிருக்கு, ஒரு பெண்ணு நம்பி வந்த பெண்ணை கொலை செஞ்சிருக்கான். இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய, அதுவும் வந்து மக்களும் நம்பி போய் அவங்கள வந்து தேவதூதர்கள் இறை பணியில் இருக்காங்க, தங்களை அர்ப்பணித்து கொண்டு வேலை செய்கிறாங்கங்கிற மக்களுடைய நம்பிக்கையை இவங்க வேட்டு வைக்கிறாங்க. அதோடு இல்லாமல் இந்த ECRல ஒரு பள்ளிக்கூடம், சுஷில் ஹரி, அவர் பேர் என்ன, சிவசங்கர் பாபா, அவருக்கெல்லாம் பொங்கின அந்த நக்கீரன் இருக்கார் பாருங்க, அவர் என்னமோ டிரைவருங்கிறாங்க, அது என்னன்னு தெரியல.
சிவசங்கர் பாபா,
அந்த நக்கீரன் கோபால்லாம் இதுக்கு எப்ப பேசுவாருன்னு நான் ஆவலோட காத்திருக்கேன். புள்ளக்கறி கேக்குதா, புள்ளக்கறி கேக்குதா அப்படின்லாம் அதுல ரொம்ப அப்படியே பொங்கி எழுவார். இப்ப இந்த பக்தசிங்கோட இதுவும் சரி, விமல்ராஜன் சரி, இந்த மாதிரி தொடர்ந்து செக்ஸ் டார்ச்சர், செக்ஸ் சில்மிஷம், அத்துமீறல், பாலியல் வன்கொடுமை, இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து ஈடுபட்டு இருக்காங்க. குறைஞ்சபட்சம் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம் பேசுதோ இல்லையோ, நக்கீரன் கோபாலாவது இதை பற்றி பேசுகிறாரான்னு பார்க்கணும். அந்த மறைந்து போன பெண்ணின் ஆன்மா இறைவனடி சேர பிரார்த்திக்கிறேன். அதே நேரத்தில் அந்த கொலையாளி சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். ஆட்சியாளர்கள் ஒழுங்காக இந்த வழக்கை நடத்த வேண்டும்.